Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா தமிழர்கள் பாரம்பரிய இது வந்து பார்த்தோன்னா தை ஒன் திருநாள் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு நமக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம் அது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது என்றைக்கும் அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக இது வந்து பார்த்தோன்னா மக்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு விழா. இது விழான்னு சொல்றது இது பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டது. இது வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கள் அப்படியேப்பட்ட தை ஒன்று அதுக்கு முன்ன எல்லாமே புது புது துணி எல்லாரும் வீட்டில் போட்டுக்குங்க. ஆனால் நம்ம மற்ற விஷயங்களை யாரும் நம்ம கண்டுக்க மாட்டோம். தை ஒன்றுன்றது வந்து பார்த்தோன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி தையிலிருந்து தான் நம்ம காலம் வந்து அடுத்த கட்டம் நம்ம நல்ல வழிக்கு கொண்டு போகும். தையிலிருந்து தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பம், இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி எல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயங்களை நம்ம கொண்டு அன்னிலிருந்தே நம்ம படிப்படியாக வளரணும். ஏன்னா எல்லாமே நம்ம அன்னிலிருந்து தான் புது புதுமே ஒரு மனிதன் வந்து அன்னிலிருந்தே ஒரு நம்ம பாசிட்டிவ் நினைச்சு தை ஒன்னுலேருந்து நம்ம காலம் நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சு, இனிமேல் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும், இதே கான்செப்ட்ல மக்கள் வாழணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்க வந்து தை ஒண்ணுக்கு என்ன பண்ணணும்னா பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டது இயற்கையை நம்ம வழிபடுறது அன்னைக்கு தான். பஞ்சபூதங்களுக்கு வந்து இப்ப நம்ம என்ன பண்றோம்னா வீட்டுல இப்ப நிறைய பேர் பட்டி வைக்குவாங்க. பட்டி வைக்கிறவங்க தனி வைக்க, பட்டி வைக்காதவங்க வீட்டுல என்ன பண்றாங்கன்னா நீங்க வந்து ஒரு புதுசா ஒரு மண் பானை சாணைக்கு எடுத்துங்க, புதுசா செட்டி ஒரு அடுப்பு எல்லாம் வாங்கி, இல்லைன்னா என்ன பண்ணுங்க கல் கல் வச்சு நல்லா அந்த இது பண்ணலாம். பசு சாணம் நல்லா மொழிக்கிறங்க. பசு சாணம் வச்சு அந்த செட்டியில என்ன பண்றாங்கன்னா பசு சாணம் மொழிக்கிட்டு அது குங்க வச்சிருங்க. குங்க வச்சுட்டு பச்சரிசி பச்சரிசி போட்டு நல்லா பொங்கல் பொங்கலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொல கொல கொலன்னு வேதைங்க. இப்போ அதே மாதிரி வந்து என்ன பண்ணனா வெல்லம் சக்கரில் பண்ணாதுங்க, வெல்லம் நாட்டு வெல்லம் நாட்டு வெல்லம் கேளுங்க நல்லா. அந்த நாட்டு வெல்லத்தை என்ன பண்றாங்கன்னா நல்லா என்ன பண்றாங்கன்னா நல்லா போட்டு அதில் நல்லா கொதிக்க வைக்க வைக்க அது என்ன பண்ணுன்னா ஃபர்ஸ்ட் அரிசி இதெல்லாம் போட்டு பொங்கல் வரும்போது நீங்க பொங்கலோ பொங்கல்னு ஒரு ஓசையை விடுங்க. அதுதான் ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா எல்லாருமே புது துணியெல்லாம் அன்னைக்கு நல்லா ஜாலியாக போட்டுட்டு வாழ்க்கையில ஒரு எல்லா குடும்பம் ஒற்றுமையா சேர்ந்து சொந்த பந்தம் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல நின்று அதை சந்தோஷமா அந்த பொங்கல் வைக்கும் போது பொங்கலோ பொங்கலுன்னும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே மாதிரி அன்னைக்கு ஃபுல்லா மனசார என்னன்னா எல்லாமே ஆனந்தம் அடையுங்க. ஏன்னா முதல் ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள்ன்றதுனால தை ஒன்றுனால, ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லா அன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிற லைஃப் ஃபுல்லா அடுத்த வருஷம் வரையும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அன்னைக்கு எல்லாமே மனசார அந்த பொங்கல் வச்சு நல்லா ஜாலியாக அதுக்கு நெய் நெய் போடுங்க, பாதாம் பாதாம் பிஸ்தா இந்த மாதிரி எதனாலும் போடலாம். இல்லை வந்து ஏலக்காய் முந்திரி திராட்சை இந்த மாதிரி போட்டு அதில் வந்து நல்லா கலக்கி நெய் ஊற்றி நல்லா என்ன பண்றாங்கன்னா பஞ்சபூதங்களுக்கு விநாயகர், நானே என்ன சொல்றேன் பஞ்சபூதங்களே விநாயகர் தான்றல, இந்த மண்ணு சாணம் இதெல்லாம் எடுத்து என்ன பண்றாங்க ஒரு புள்ளியார் பிடிங்க. புள்ளியார் பிடிச்சி நல்லா புள்ளியார் வச்சு நீங்க என்ன பண்றாங்கன்னா வச்சுட்டு ஒரு தலையில போட்டு நல்லா சூரிய பவனை மனசுக்குள்ள அன்னைக்கு சூரியனுக்கு நல்லா நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா பஞ்சபூதங்களை தான் நம்ம அன்னைக்கு வழிபடுறோம் எல்லாமே. அதனால பிள்ளையாரை வச்சுட்டு அதுக்கு நல்லா பூவெல்லாம் போட்டுருங்க, நல்லா வா தோரணம் கட்டுங்க, நல்லா மாங்கொத்து எட்டுன்னு வந்து வீட்டுக்கெல்லாம் நல்லா கலகல கலன்னு மாங்கொத்து போடுங்க. நல்லா வீட்டு பூஜை அறையெல்லாம் சாமிக்கு பூ போடுங்க. நல்ல வாசனை திரவங்கள் பச்சை கற்பூரம் ஜவ்வாது கோமியெல்லாம் போட்டு நல்ல வீடெல்லாம் தெளிச்சு விடுங்க. பார்த்தா வீடு கலகல கலகலன்னு இருக்கணும். காலையில நல்லா விளக்கு கொளுத்துங்க. தூங்கி எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து வீடெல்லாம் விளக்கு கொளுத்திருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதே மாதிரி வீட்டு வாசப்படியில என்ன பண்றாங்கன்னா தை ஒன்று திருநாள்ல வந்து நீங்க வீட்டு வாசப்படியில வந்து பிள்ளையார் வெளியே கூட பிடிச்சி கோலம் போட்டு அது சென்டர்ல வச்சு பூ வைங்க. பூ வச்சுட்டு அதே மாதிரி வீட்டு வாசப்படியில என்ன பண்ணுங்கன்னா தேங்காய் எண்ணெய் நெய்யில் ரெண்டும் கலந்து தீபம் போடுங்க. இந்த மாதிரி தீபம் போட்டுன்னு வந்து அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த எல்லாம் பொங்கல் வச்சு அந்த பிரசாதத்தை உங்க வீட்டுல இருக்கிற பசு மாடு பசு மாடு இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா பசுவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஏன்னா பசு அஷ்டலட்சுமி பொங்கலுக்கு அன்னைக்கு வந்து அதுக்கு படைச்சுன்னா உனக்கு லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்க எல்லாம் கழுவிட்டு மஞ்சள் பூசி எல்லாம் வச்சு பூ போட்டு அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா அழகா அதை மனசார அதை நல்லா வேண்டிட்டு அதுக்கு என்ன பண்றோம், அதுக்கு கொஞ்சம் எட்டும் போய் சக்கரை பொங்கல் வாழைப்பழம் ஊட்டுங்க உங்க கையால. அதை ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாமே இது பண்ணிட்டு அன்னைக்கு வந்து பசு வந்து நல்லா திருப்தி படும். ஏன்னா பார்த்தோன்னா அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம அஷ்டலட்சுமியும் வசியாகக்கூடிய ஒரு இது உண்டு. ஏன்னா அன்னைக்கு பஞ்சபூதங்கள் எல்லாமே நம்ம வழிபடுற மாதிரி. அப்போ அந்த அஷ்டலட்சுமியும் நமக்கு வீட்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா பசு கொடுத்துட்டு மீதி அங்க இருக்கிற வீட்டாருக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பிள்ளையார் இது பண்ணாங்க பாருங்க. இந்த பிள்ளையார் என்ன பண்றாங்கன்னா தண்ணியில கரைச்சிருங்க. கரைச்சி இதை எட்டுன்னு போய் வீட்டுங்களை தெளிச்சிட்டு வாங்க. இதை வீட்டுல தெளிச்சுனாவே அந்த அஞ்சு பஞ்சபதங்களுடைய சக்தியும் அந்த வீட்டிலுடைய சுபச்சுக்குண்டான அஷ்டலட்சுமி எல்லாமே வீட்டுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பக்கத்துல இப்போ என்ன பண்ணுவாங்க, எருது விடுவாங்க. எருது கட்டெல்லாம் பார்த்தோன்னா ஊர் பட்டி வைக்குவாங்க. ஊர் பட்டி வைக்கணும்னா நீங்க சப்போஸ் நம்மளால முடியல ஊர் பட்டி எங்கன்னா வைக்கிற இடத்துல நீங்களே ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஜல்லிக்கட்டு காலையிலேருந்து ரொம்ப சிறப்பாக சந்தோஷமா ரொம்ப ஆனந்தம் அடையக்கூடிய நாள். ஏன்னா தை ஒண்ணுன்றது எப்பயுமே நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாதது. நம்ம பாரம்பரியமும். ஏன்னா மாட்டு எல்லாம் பார்த்தோன்னா வருஷமெல்லாம் உழைக்கும், அந்த ஒரு நாள் நம்ம அதை சந்தோஷப்படுத்துறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி தை ஒண்ணுல எல்லாமே பார்த்தோன்னா அவங்க சொந்த பந்தம் எல்லாம் வீட்டில் வந்தா ஒரு சந்தோஷம் ஆனந்தம். இதெல்லாம் வந்து எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் யாருக்கும் வராது என்னைய பொறுத்தவரையும். அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்க எல்லாமே நல்லா புது துணி போட்டு சொந்த பந்தம் எல்லாம் வந்து வீட்டுல நல்லா கொண்டாடுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. அதே மாதிரி அன்னைக்கு பஞ்சபூதங்களை நல்லா வழிபடுங்க. பஞ்சபூதங்களை வழிபடும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அஞ்சு பஞ்சபூதங்கள் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அந்த அஞ்சு பஞ்சபூதங்களை நமக்கு கிடைச்சிச்சுன்னா அதுதான் கணபதியுடைய கணபதியுடைய அந்த பிள்ளையாரை எடுத்து நீங்க எடுத்துன்னு போய் வீட்டு உள்ள பிள்ளையார் மஞ்சள் இதை கரைச்சி எடுத்து அந்த தண்ணியில போட்டு கரைச்சி வீட்டுல தெளிச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அஞ்சு பஞ்சபதங்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும், ஆசி கிடைக்கும், தெய்வங்களுடைய ஆசி கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு முன்ன நாள் போகி நாள் பண்ண போறோம். இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா பாரம்பரியம் பண்ண பண்ண வாழ்க்கையில கண்டிப்பா நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி ப பொங்கல்ன்றது ஒரு குடும்பத்தை அப்படியே இணைக்கிறது. எங்கெங்கேயோ இருப்பாங்க, அங்கங்க தியாசம் விட்டு தியாசம் விட்டு வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. எல்லாமே ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு புது துணிகள் போட்டு கொண்டாடும் போது எவ்வளவு ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த மாதிரி அதே மாதிரி நிறைய பேர் பொங்கல் நாள்ல வந்து என்ன பண்ண, தை ஒண்ணுலலாம் கவுச்சி தயவு செய்து சொல்றேன் யூஸ் பண்ணாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் கவுச்சி இல்லாம வாழுங்க, அது உண்மையிலே நல்லா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். ஏன்னா கறின்றது வந்து தோசம், அந்த தோசை நமக்கு படும்போது அதுவும் ஒரு தோசை. இப்போ கறி சாப்பிட சாப்பிட என்னன்னா தோசை உண்டாகும். அதனால அன்னைக்கு ஒரு நாள் நமக்கு தேவையில்லை. அன்னைக்கு ஒரு நாள் சுத்தமாக தானே மறுநாள் நீங்க சாப்பிடுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து தூய்மையா எண்ணம் ஃப்ரெஷ்ஷாக வைங்க. எந்த நேரமும் அன்னைக்கு இது பாருங்க, கணவன் மனைவி குடும்பம் மற்றவங்களாம் கேட்டால் அன்னைக்கு ஒரு நாள் குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்னைக்கு ஒரு நாள் சண்டை இல்லாமல் நல்ல நிம்மதியாக இருங்க. புரியுதுங்களா? இது வாழ்க்கையில உங்களுக்கு க இது வந்து எப்படின்னா முதல் நாள் தான் கடைசி வரையும் உங்களுக்கு நல்லா இருக்கிறது. அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்றாங்கன்னா தை ஒண்ணுல எவ்வளவு ஆனந்தமா இருக்கிறதோ அவ்வளவு அந்த வருடம் ஃபுல்லா நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வருடம் என்னை பொறுத்தவரையும் அற்புதமா இருக்கும். ஏன்னா மக்கள் விழிப்புணர்வு நல்லா இருக்கு, நல்ல ஆன்மீ ஆன்மீகத்திலேருந்து எல்லாமே இருக்கு. அதே மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கு, நம்புங்க. கண்டிப்பா நான் சொன்ன விதம்லாம் பரிகாரங்களை பண்ணி வாழ்க்கையில ஜெயிங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.